ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க. இதுவரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்துக்கு கீழே தான் இருந்தது சப்ஸ்கிரைபர். இப்போ வந்து ஒரு லட்சம் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம், கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஜம்மு கட்ரா ஷாப்பிங் அது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபது பேர் வந்து பார்த்துருக்காங்க, இருபத்தாறு நிமிஷம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாறு நிமிஷம் அப்படின்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நியூ டெல்லி டு ஜம்மு, அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்க, பத்தொம்போது நிமிஷம். அதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். எந்த ஒரு சேனலாக இருந்தாலும் சரி, சின்ன சேனலாக இருந்தாலும் சரி, பெரிய சேனலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு லட்சம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே வந்து இதுவரையும் எனக்கு வந்து அரை டாலர் நாற்பது அவ்வளோதான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆயிரம் பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது அரை டாலர் கூட கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு ரெண்டு டாலர் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பாருங்கள், நியூ டெல்லி டு ஜம்மு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அதாவது நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ஆயிரம் பேர் வச்சுக்கோங்க, ஆயிரம் பேருக்கு ரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டு டாலர் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து இருபது நிமிஷம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜம்மு கட்ரா ஷாப்பிங், அது வந்து பார்த்திங்கன்னா ஆறு புள்ளி இருபத்தேழு கொடுத்துருக்காங்க. அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போட்டிருந்தேன். அதனால் மூவாயிரம் பேர் பார்த்தா அப்படிங்கிறதுக்காக ஆறு புள்ளி இருபத்தேழு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.